இந்த டிசம்பர் மாதத்தின் வாக்குத்தத்தம் சகரியா இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன். ஆமென். I will come and dwell among you. நான் வந்து உன் நடுவிலே நான் வாசம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம வீட்டுல எந்த விருந்தாளி வந்துட்டாலே அந்த வீடு ஒரே சந்தோஷமான ஒரு வீடு ஆயிடும். ஆமென். ஒரு வாரமா எங்க தம்பிங்க இருக்கிறாங்க எங்க கூட, ஒரே குதூகலம், கொண்டாட்டம், சந்தோஷம்தான். யார் வீட்டுக்கு விருந்தாளியா கொஞ்சம் பேர் வந்துட்டாலே ஒரு சந்தோஷம்தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் வருவேன், உன் நடுவில் நான் வாசம் பண்ண போகிறேன். ஆமென். அவர் நம்மை உண்டாக்கின தேவன், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன், நீங்க பார்க்கிற சூரியன் சந்திரன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் சொல்றாரு, நான் வந்து உங்க வீட்டுல உன் நடுவில், நம்ம உன் நடுவிலன்னு சொன்னா நான் வாழுற இடத்துல நான் உன் கூட வந்து நான் வாசம் பண்ண போகிறேன். ஹல்லேலூயா. இந்த மாதம் கர்த்தர் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிற மாதம். இது இது வருஷத்தின் கடைசி மாதம், இது கொண்டாட்டத்தின் மாதம். இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் போது எத்தனையோ போராட்டங்கள், துன்பங்களோடு நம்ம ஆரம்பிச்சிருப்போம். எவ்வளவோ சேலஞ்சஸ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி போக போதோன்னு நம்ம நினைச்சிருந்திருப்போம். நினைப்பதற்கும் கேட்பதற்கும் அதிகமாய் செய்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அல்லது இந்த வருஷத்தின் கடைசியில வந்துட்டு how I'm going to end this year, இந்த வருஷத்தை நான் எப்படி நான் இதை முடிக்க போகிறேன், நான் இன்னும் செய்ய வேண்டியது இதெல்லாம் இருக்கே, ஐயோ கிறிஸ்துமஸை நான் எப்படி கொண்டாட போகிறேன், இந்த சபைக்கு செய்ய வேண்டிய இந்த காரியங்களெல்லாம் நான் எப்படி முடிக்க போகிறேன், எந்த ஒரு கவலை உங்ககிட்ட இருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் வருஷத்தின் கடைசியில உங்களையும் என்னையும் என்கரேஜ் பண்றார். உங்களை என்னையும் கர்த்தர் தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்துறாரு. நீ பயப்படாத, உன் நடுவில நான் வாசம் பண்ண போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த படகுல எல்லா சீஷர்களும் போனாங்க. இயேசு சுவாமியும் அந்த படகுல இருந்தாரு. இயேசு சுவாமி தூங்கிட்டாரு. அலை வந்துச்சு, புயல் வந்துச்சு, முழுகிற நிலைமையில வந்துச்சு. இப்போ கத்துறாங்க, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுறீங்க, நான் தான் உங்க கூட இருக்கிறேனே. ஹல்லேலூயா. அவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார், அவைகள் அப்படியே அமர்ந்து போயிட்டு. ஆமென். இந்த வருஷத்தின் எண்டில் உங்களை எது பயப்படுத்தினாலும், உங்களுக்கு எது கஷ்டத்தை கொடுத்தாலும், எது உங்களை துன்பப்படுத்தினாலும் நீங்க சொல்லுங்க, கர்த்தர் என் நடுவில வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நான் பயப்பட மாட்டேன். எல்லாரும் பலமா கரங்களை தட்டி இந்த நல்ல வாக்குத்தத்தத்திற்காக.